Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்ம ஒவ்வொரு உள்ளத்தையும் பார்த்து, நம்முடைய வாழ்க்கையை பார்த்து தமது வார்த்தையை அனுப்பி நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையில பலன் உண்டு, அவருடைய வார்த்தையில கிருபை உண்டு, அவருடைய வார்த்தையில ஜீவன் உண்டு, அவர் வார்த்தையில வாழ்க்கை உண்டு. அல்லேலூயா. வாழ வைக்கிற, பிழைக்கச் செய்கிற வார்த்தை உள்ள தேவன் நம்முடைய தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. உங்களுக்காக இந்த காலை வேளையில பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற்றுவதற்கு தேவன் இந்த காலை வேளையில உங்கள் மத்தியில வெளிப்படுகிறார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில எத்தனையோ துக்கத்தை கடந்து வந்து கொண்டிருக்கலாம், எத்தனையோ வேதனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம், எத்தனையோ தோல்விகள், பாடுகள், பாவத்தினுடைய போராட்டங்கள், பாவத்தினால் வந்த துக்கங்கள், வாழ முடியாத சில வேதனைகள், எனக்கு அன்பின் உறவுகள் இழந்தது, எனக்கு அநேக பாடுகள் மத்தியில் ஒரு துக்கம் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். எல்லா நிலையிலும் அழுது கொண்டிருக்கலாம். எனக்கென்று யாரும் இல்லை, நான் இவ்வளவு காலம் தனிமையாகவே இருக்கிறேன், ஒரு எந்தவித அன்பு கிடையாது, யாரும் என்னை விசாரிப்பது கிடையாது, யாரும் என்னிடத்தில் பேசுவது கிடையாது, என் வாழ்க்கையில எங்கும் துக்கத்தையே நான் பார்க்கிறேன் என்று சொல்லி பிள்ளைகளால், கணவனால், மனைவியால், குடும்பத்தாரால், சொந்த பந்தங்களால், எல்லா பக்கத்திலும் வேலை ஸ்தலத்தில் உண்மையாயிருந்தாலும் உங்களை துக்கப்படும்படியாக, காயப்படும்படியான வார்த்தைகள், இப்படி பல விதத்தில் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆனாலும் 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 உங்களை பார்த்து சந்தோஷப்படுகிற கூட்டங்கள், நீங்கள் படுகிற வேதனையை பார்த்து உங்களை பற்றி ஒரு ஒரு வேறு விதமாய் பேசுகிற ஜனங்கள் மத்தியில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழில் வாசிக்கும் பொழுது, அன்னாள் என்ற ஒரு தேவனுடைய பிள்ளை துக்கப்பட்டாள், பிள்ளை இல்லாத நிமித்தம் கண்ணீர் வடித்தாள். அவள் வீட்டிலே போராட்டம், காயங்கள், வேதனைகள். ஆனால் தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். அந்த துக்கத்தை தேவன் சந்தோஷமாய் மாற்றினார். உங்களுக்கு ஒரு வழியை திறக்கிறார். தேவ சமூகம் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். நீங்கள் போங்கள், எந்த சூழ்நிலை துக்கப்பட்டீர்களோ அங்கிருந்து விலகி எழுந்து தேவ சமூகத்தில் போய் அமர்ந்து மனம் திறந்து ஜெபிக்க ஆரம்பிங்கள். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். அல்லேலூயா. உங்கள் ஜெபத்தை கேட்பார். அது மாத்திரமல்ல, ஒரே நாளிலே ஆசீர்வாதங்கள் எல்லாம் இழந்த மனுஷன் யோபு.
வேதம் சொல்லுகிறது, அவன் ஒரு உள்ளம் புலம்பி அவருடைய வார்த்தையை பாருங்கள். துக்கத்தின் மேல் துக்கம், பாடுகள் மேல் பாடுகள், நிந்தையின் மேல் நிந்தனை, அவமானத்தின் மேல் அவமானம் என்று சொன்னாலும் கடைசியாய் வேதம் சொல்லுகிறது, யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அல்லேலூயா. நீங்கள் இன்றைக்கு கர்த்தருடைய சித்தத்தை செய்வதற்கு விசுவாசத்துல காத்திருங்கள், பிறருக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் சிறையிருப்பு என்ற துக்கத்தை, உங்களுடைய வியாதி என்ற துக்கத்தை, பலவீனம் என்ற துக்கத்தை, கடன் என்ற துக்கத்தை, எதெல்லாம் துக்கமாய் உங்களுக்கு இருக்கிறதோ, உங்கள் பிள்ளைகள் மூலமாய் வந்தது, உங்களுடைய கணவன் மனைவி உங்கள் குடும்பத்தால் வந்தது, எந்த துக்கமாக இருந்தாலும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அதை சந்தோஷமாய் மாற்றுவார். இரட்டந்தனையான ஆசீர்வாதங்கள் பெருகுவீர்கள். கர்த்தர் அப்படி செய்வார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்கள், ஆண்டவராய் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு தம்முடைய சீஷர்களுக்கு பூட்டப்பட்டிருந்த அறையின் மத்தியில் வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர்களை சந்தோஷமாய் மாற்றினார். இப்பொழுது உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க போகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கலாமா? துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற நல்ல ஆண்டவரே, இந்த காலைவேளை ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் அத்தனை உள்ளங்களையும் ஆத்துமாவில் துக்கமாய் வேதனையாய் ஒவ்வொரு நாளும் அந்த துக்கத்திலிருந்து மீண்டு வெளிவர முடியாமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. ஏன் என்ற கேள்விகளுக்கு நீரே பதிலாயிருந்து ஆண்டவரின் துக்கங்களை மாற்றுவீராகப்பா. இவருடைய வாழ்க்கையில் ஒரு ஜெபம், தேவ சமூகம் இவர்களை ஆண்டவரை ஆறுதல் படுத்தி துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றட்டும். அதே நேரத்தில் ஆசீர்வாதத்தை இல்லாத நிலைமையில பெற்றுக்கொண்டதெல்லாம் இழந்து போன வேலையை, இழந்து போன குடும்பத்தை, இழந்து போன சம்பாத்தியத்தை, இழந்து போன துக்கத்தில கடனில் மூழ்கி இருக்கிற துக்கத்தில் ஒவ்வொருவரையும் இப்பொழுது சந்திப்பீராக. இரட்டந்தனையாய் கொடுக்க வல்லவராக இருக்கிற என்று விசுவாசித்து ஆண்டவரே ஜெபிக்கிற பிள்ளைகளாய், உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளாய் மாற்றும். நீர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறீரப்பா. ஒவ்வொருவரை சந்தித்து சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு வாழ்க்கையும் பூட்டப்பட்டிருந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலையாகும்படி நீர் அதன் நடுவில் நின்று விடுதலை கொடுத்து ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நிமிஷத்தில் அநேகரை தொடுகிறீர், அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புத மாற்றத்தை கொடுக்கிறீர், வியாதிகளை சுகமாக்குகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். விடுதலைக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாகவே துக்கம் இன்று முதல் சந்தோஷமாய் மாறும். ஆமென்.